தமிழக வெற்றி கழகத்தின் கொடியேற்றும் நிகழ்ச்சி திண்டுக்கல் மாவட்டம் மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் கொடைக்கானலில் நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் விஜய் அவர்களின் ஆணைக்கிணங்க கொடைக்கானல் நகரத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் உள்ள கொடைக்கானல் மற்றும் மேல்மலை கிராமங்களிலிருந்தும் கட்சியின் பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கொடைக்கானல் பேருந்து நிலையத்திலிருந்து அண்ணா சாலை வரை இசைகள் முழங்க ஊர்வலமாக தமிழக வெற்றி கழகத்தில் கொடியை எடுத்து வரப்பட்டது. அனைத்து தொண்டர்கள் ஒன்று திரண்டு அண்ணா சாலையில் அமைந்துள்ள ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எதிர்புறம் இசைகள் இயக்கியும் வெடிகள் வெடித்தும் தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை கொடைக்கானல் நகர தலைவர் வினோத் ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. கொடைக்கானல் நகர் தலைவர் வினோத் மற்றும் நகர செயலாளர் சசி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் மற்றும் நடிகர் விஜயின் ரசிகர்கள் புகைப்படம் எடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.